அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பவ்யா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அதை சுய ஜாதகத்துல எக்ஸாக்டா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் பார்த்துட்டு தான் சொல்லணும். அப்படியும் நம்ம தெரிஞ்சுக்கணும், கரெக்டாக தெரியணும் அப்படின்னா உங்களுடைய டைம் வந்து ரொம்ப முக்கியம். பிறந்த தேதியில சராசரியா எல்லாருக்குமே ஒரு 2-2.5 நிமிஷம் பிழை இருக்கு. அதுதான் நான் ஒரு ஒரு வீடியோலையும் ஒரு ஒரு ஆடியோலையும் சொல்லிட்டு இருக்கேன். அப்படி நீங்க தெரிஞ்சுக்கணும், அது வந்து சரி செய்து அந்த கரெக்ஷன் வந்து பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டாக இருக்கும். அப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்க கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் கால் பண்ணலாம், அப்பாயின்மெண்ட் புக் பண்ணலாம், நேரடியாகவும் பண்ணலாம், ஃபோன்லேயும் பண்ணலாம். புக் பண்ணிட்டு என்கிட்ட நீங்க பேசலாம். மே 1ஆம் தேதி முதல் 31ஆம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த மாதத்துல ரொம்ப முக்கியமான 4 கிரக பெயர்ச்சிகள், ராகு, கேது, குரு, புதன். டோட்டல் 4 கிரகங்கள். அதுல 2 சாயா கிரகங்கள். கிரக மாலிகா யோகம் அப்படிங்கிறது ஏற்படுறது இந்த மாசத்துல ஒரு மிட் ஆஃப் the போர்ஷன்ல ஏற்படுகிறது. அதுல ரொம்ப முக்கியமா இந்த ஒரு காலகட்டத்துல ஒரு ஒரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசத்துல மேஷம் முதல் மீனம் வரை இருக்கக்கூடிய 12 ராசிகள் அல்லது 12 லக்னங்களுக்குமான பலன்களை பார்ப்போம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஃபர்ஸ்ட் விஷயம், அஷ்டம சனியிலிருந்து நிவர்த்தி. அஷ்டமத்துல ராகு, வரியத்துல குரு. குரு ராகு சஞ்சங்ஷன் பொதுவா 4, 8, 12 கூடிய பாவங்களை செயல்படும் பொழுது ரொம்ப ஹெல்த் பார்த்துக்கணும். வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த் பார்த்துக்கணும். உங்களுடைய கால் முட்டி சம்பந்தப்பட்ட பகுதி, வண்டி வாகனங்கள்ல கவனமா போறது, பண இழப்பு, திருட்டு பயம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொடுக்கும். ஆனா இதுல என்ன பெரிய விஷயம்னா, இனிமேல நம்ம அந்த குரு 12க்கு போறதுனால நல்ல எண்ணங்கள் இனிமேல் அதிகரிக்கும், ஆன்மீகத்துல நாட்டம் அதிகரிக்கும், நிறைய விஷயங்கள் நமக்கு பாசிட்டிவா நடக்கணுங்கிற எண்ணம் வந்துடும். இன்னொன்று, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துக்கு சனி போறதுனால வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்ல பிரச்சனை கொடுத்தாலும் இனிமேல் நம்ம லைஃப் வந்து நம்ம கரெக்டா ஓட்டின்னு போகணும். வண்டி கை கிடைச்சிருச்சு, இனிமேல் வண்டி கரெக்டா ஓட்டணும், நல்லபடியா வண்டியை வந்து பார்த்துக்கணும், பராமரிச்சுக்கணும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் உருவாயிடும். அதே மாதிரி குரு மாறுறது ஒண்ணு, கேது 2ஆம் இடத்துல வந்திருக்கனால கேஸ் கண்டிப்பா வரும். ஃபேமிலி ஸ்பிளிட் ஆகும், கேஸ்ல பிரச்சனை கொடுக்கும். சில பேருக்கு பல்லுல, முகத்துல சிறு நரம்புகள் பாதிப்பு, இந்த மாதிரி ட்ரபிள்லாம் கொடுக்கும். பட் என்னன்னா, என்னதான் உங்களுக்கு ப்ராப்ளம் இருந்தாலும், என்னதான் இஷ்யூ இருந்தாலும், நம்ம சாதிக்கணுங்கிற வெறி உங்களுக்கு பயங்கரமா இருக்கும். அது கண்டிப்பா நிறைவேறும். நிறைய பேருக்கு வேலை புது வேலைக்கு போவீங்க, வேற ஊருக்கு போவீங்க, வேற நாட்டுக்கு போவீங்க, இந்த மாதிரிலாம் சேஞ்ச் கொடுக்கும். அது ஒரு பெரிய சந்தோஷம். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு பாசிட்டிவா மாறும். பட் என்னன்னா இழப்புகள் கண்டிப்பா இருக்கும். ஏன்னா இது கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு இந்த பலனா இருக்க போகுது. இந்த மாசத்துல இருந்து ஆரம்பிக்க போகுது. வண்டி ஆரம்பிச்சிருச்சு, வண்டி கிளம்பிருச்சு, பஸ் கிளம்பிருச்சுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி இந்த மாசத்துல இருந்து நடக்க போறது. ரெண்டாவது, 9ஆம் இடம் பாக்கியஸ்தானத்துல சனி இருக்கும் பொழுது நிறைய நல்ல வாய்ப்புகள்லாம் தேடி வரும். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்கும். கோவில் சமாச்சாரம், ஆன்மீக சமாச்சாரம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்க எடுத்து பண்ற மாதிரி வரும். மெயினா கொலஸ்ட்ரால் சம்பந்தப்பட்டதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கிறது நல்லது. ஸோ இதுல என்னன்னா சந்தோஷம் அப்படின்னு சொன்னா 65, பொருளாதார ஏற்றம் 90. என்ன அப்படின்னா இந்த கடகத்துக்கு நான் சொல்லக்கூடிய பலன்களை வச்சு நீங்க டிசைட் பண்ணக்கூடாது. உங்க தனி மனித ஜாதகம் தான் முக்கியம். தனி மனித ஜாதகம் நல்லா இருக்கும் பொழுது எந்த பாதிப்பும் கொடுக்காது. அதனால நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பூதராஜர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். இந்த வருஷத்திலிருந்து முழுக்க முழுக்க ஒண்ணு சுப்பிரமணியனை வழிபாடு பண்றோம். கொக்கே சுப்பிரமணியம் வழிபாடு, ஒட்டனா பூதராஜர் வழிபாடு. இந்த மே மாசம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் கொடுக்க வேண்டும், நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் பிரார்த்தனை செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்து, குண்வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.